பதமுறை அண்டகண்டம் விஸ்வாமித்திரர். என்னையா ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானமா. ஃபிகரு ஃபிகரு தான் இது, சூப்பர் ஃபிகரு தான்.
இது இந்த
ஃபிகருக்கு ஏத்த மைனர் நானமா. ஏ டச்சு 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 என்ன டச்சு மீ, ஏ டச்சு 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 என்ன டச்சு மீ.
ஏட்டு சேட்டு சேட்டு அட 7 மணிக்கு மேல நீ என்ன சப்புன்னு,
ஏழு என்ன சப்புனியா?
7 மணிக்கு மேல நீ என்ன சப்புன்னு.
உங்களை எப்படி பண்றது?
பள்ளிக்கூடம் போகலாமா? அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
பலே பலே.
பள்ளிக்கூடம் போகலாமா?
சரி ஓகே.
அது புத்தகம் வாங்கலாமா?
சீ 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 சீரனுன்னே சீ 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 சீரனுன்னே சீ.
செய்வன வச்சியா?
அன்னத்தை பாத்தியா அப்பத்த கேட்டியா அகே கே கு பாத்தியா அகே கே பாத்துக்கோ.
போடு, ஆ.
வேற காக்கா வளப்பு வந்துருச்சு பாரு உனக்கு.
அவன் போனையே.
இது என்ன பாட்டா?
அன்னத்தை பார்த்தியா கிண்ணத்தை பார்த்தியாண்டு.
காக்கா வளப்பு வந்து. ஏய் யார் நீ?
டீச்சர், Good morning teacher.
ஓ, புதுசா சேர்ந்துருக்க ஸ்டூடெண்ட்ஸா?
ஆமாம் டீச்சர்.
ஏண்டா கையில என்னடா வச்சிருக்கிற?
Teacher note teacher.
நோட்டை எப்படி தூக்கி சுண்டல சுத்தி விழுந்திருக்க?
துண்டு பாடம் நிறையா இருக்கு டீச்சர், பார்த்து போட்டிங்கன்னா போச்சுல, அதனால் மறைச்சி வச்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி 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 சரி. ஓ, வீட்டு பாடம் கொடுத்ததை எழுதிட்டு வந்திருக்கா.
ஆமாம் teacher.
பிள்ளைய பாத்திரம் மறைச்சு வச்சிருக்கியாக்கோ.
Yes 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 yes.
ஓ, படு சொன்ன.
What's your name?
உன் பேர் என்ன?
My name is Kundu.
உன் பேர் குஞ்சா?
Kundu
குண்டா? நல்லா தெளிவா மைக்கில் பேச, என் காதுல வேற என்னமோ கேட்குது. குஞ்சுன்னு.
Kundu Kundu.
குண்டு. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் கோனைஸு,
கோனைசா. உங்க அம்மா பேர் என்ன?
அம்மா பேர் கப்பைஸு.
கப்பைசா. உங்க அக்கா தங்கச்சி எதுவும் இருக்காங்களா?
எஸ். அக்கா தான் நிறையா இருக்கு.
யாரு உங்க அக்கா பேர் என்ன?
அக்கா பேர் பாலேஸு, தங்கச்சி பேர் குல்பி.
பாளைசு. தங்கச்சி பேரு? ஓ, குல்பி.
ம், சாப்பிட்டு சாப்பிட்டோம்.
பார்த்து இருக்க சொல்ல சப்பிர போறாங்க. உங்க அம்மா பேர் என்ன பேரு?
அம்மா பேர் வந்து
கப்பைசு. ஏகப்பட்ட பேர் நோண்டி சாப்பிட்டுருப்பாங்க போல இருக்கு.
S S S S S.
சரி, நீ வீட்டு படம்னு சொல்றீல்ல, நல்லா படிப்பியான்னு உன்னை டெஸ்ட் பண்ணலாமா முதல்ல?
ஆமாம் டீச்சர், சூப்பராக பேசுவீங்க டீச்சர்.
நீ நல்லா படிப்பியா? என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க நீங்க?
ஆ, நான் வந்து ஆறாவது டீச்சர்.
ஓ, ஆறாவது, 6th ஸ்டாண்டர்டு.
ஆமாம். ஆ
ஏன் உனக்கு டீச்சரை பார்த்துட்டு பயமா இருக்கா?
ஆமாம் டீச்சர்.
நீ டீச்சரை பார்த்தா எல்லா பிள்ளைகளுக்கும் பயமாக தான் இருக்கும். நீ என்னைய பார்த்தா பயப்பட தேவையில்ல.
ஆ யா
என்ன ஏன் ஒரு மாதிரி இழுக்கிற?
யா எதனால
ஏடை ஆத்தி, என்ன உனக்கு உன்னை பார்த்துட்டு டீச்சரை பார்த்துட்டு இழுக்குது வண்டி.
எது என்ன டீச்சர்? உங்கள் டீச்சர் உங்கள் முகரைய பார்த்ததுமே டீச்சர் நல்லா இருக்கீங்க டீச்சர்.
அடி கும்முன்னு இருக்குமே.
குச்சு குச்சு டீச்சர் சாப்பிடலான்னு பார்த்தேன் டீச்சர்.
சாப்பிட்டியா காலையில? ஆ சரி.
அம்மா அப்பாவை சமையல் பண்ண சொன்னால் அவங்க பண்ணுறாங்க டீச்சர்.
அம்மா அப்பா சமையல் பண்ண சொன்னா அவங்க பண்றாங்களா? என்னத்த டிஃபனா?
ஆமாம் டீச்சர். வேலை என்ன டீச்சர் வேலை வேலை பார்க்குறாங்க டீச்சர்.
என்ன பண்றாங்க?
அன்னைக்கு நான் போகிறேன் டீச்சர், வீட்டுக்குள்ளே போகிறேன்.
ஆ ஆ
சரி, அம்மா மேலே சித்தப்பா படுத்து கிடக்காரு டீச்சர்.
அம்மா மேல சித்தப்பா படுத்துக்கிற? ஐயோ.
ஆமாம் டீச்சர்.
சீச்சி, என்னடா சொல்ற? உன் பழக்கம். உங்க அப்பா எங்க இருக்காரு?
அப்பா வெளிநாடு போயிருக்காரு டீச்சர்.
அப்பா வெளிநாடு போயிருக்காரு, வீட்டில் சித்தப்பா இருக்காரா?
ஆமாம் டீச்சர்.
ஐயோ, இதுக்கு தான் சின்ன பிள்ளையில வச்சுட்டு எதுவும் பண்ணக்கூடாதுன்றது. சரி இருக்கட்டும், ஏபிசிடி தெரியுமா?
சூப்பராக சொல்லுவேன் டீச்சர்.
எங்க ஏபிசிடி சொல்லு பார்ப்போம்.
என் கூட படித்தவங்க பேர் உட்காந்துருக்காங்க பாரு.
ஏய், எல்லாம் இவங்களோட படிக்கிறீங்களா?
டேய்
இவனோட ஃப்ரெண்டா நீங்களா?
எல்லாம் வாங்கடா,
நீங்களா நல்லா படிப்பீங்களா? இங்க வாங்க, மேலே வாங்க.
வாங்க ப்ரோ.
ஏய் வாடா.
ப்ரோ பூரா என் கூட கிளாஸ்மேட்டு.
கிளாஸ் பண்ணிட்டாம்ல.
மாமா
ஐயே, எல்லாம் சோடி சேர்ந்துட்டாங்க, செட்டு சேர்ந்துட்டாங்க. அங்கே பாரு. அடியாப்பா கருவா பேல
இவன் எங்கள் சித்தப்பாவுக்கு மூத்த பிள்ளை.
மூத்த ஆ,
இது எங்க வாடா பெரியப்பா மையன்.
அவனுக்கு வாய் கொஞ்சம் கொண்டேன், அவ்வளோதான்.
ஆமாம் இவங்க
ஆ, என்ன படிக்கிறீங்க? 7th standard. அவன் 6th தானே படிக்கிறான். ஒருவேளை ஃபெயில் ஆகிட்டானோ?
ஆமாம், பெரியாய் பெரியாய் மறுபடியும் படிக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம், மறுபடி படிக்க.
சொல்லுங்கடா.
டேய், ஒன்றுமே டிஃப்ரெண்ட் இல்லைடா, கொஞ்சம் தாண்டா வளர்த்தியா இருக்க, அப்படியே இருக்கடா.
ஆ ஆமாம், ஒரே மாதிரி இருக்கம்மா.
ஆ சரி சரி, நீங்கள் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா?
ஆமாம். ஆ நான் வந்து தமிழ், இவர் தமிழ், இவர் தமிழ்.
சரி. ஆ, அப்போ இங்கிலீஷ் மீடியம் யார் தானே படிக்கிறது?
இங்கிலீஷ் மீடியம் அந்த பின்னாடி ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி, ஏபிசிடி எல்லாம் தெரியுமா?
சூப்பராக சொல்லுவோம்ல.
இங்கே ஏபிசிடி சொல்லு பார்ப்போம்.
ஏ நீ சொல்கிறா, அவளை முடிஞ்சு போச்சு.
என்னது ஏபிசிடி? என்னடா ஏபிசிடி சொன்னா ஏபிசிடின்னு முடிச்சிட்டீங்க?
ABCD கொப்பேந்தாடி வந்தா பாட்டி வல்லாச்சி போடி.
ஏய், யாரை பார்த்து போடின்னா முகர கட்டையை பார்த்து இடிச்சு போடுவேன். நான் உனக்கு டீச்சரை வேற நம்ம போடின்ற டீச்சரை பார்த்து.
டீச்சர் தான் டீச்சர்.
ஏய், அப்படி சொல்லக்கூடாதா?
டீச்சர் இந்த அனத்து ஒரு டீச்சர் வந்துச்சு, அப்படி தான் டீச்சர் சொல்லி கொடுது.
சரி, என்ன பண்ணாங்க அவங்க?
இந்த அனத்து ஒரு வாத்தியார் வந்தார்.
அவங்க சயின்ஸ் டீச்சர் இல்லை?
ஆமாம், சூப்பராக வந்து கேட்டாங்கல்ல என்கிட்ட கேள்வி.
ஆ, நல்லா சொல்லி கொடுத்துட்டாங்களா? சரி, என்ன சொன்னாங்க?
சயின்ஸ் டீச்சர் வந்து கேள்வி கேட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
இவன்ட்டு தான் கேள்வி கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, டீச்சர் வந்து கேட்டாங்க, எலி எதுக்குள்ளே போகும்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ, என்ன சொன்ன?
அதுக்கு என் தம்பி சொன்னியா, டீச்சர் பொந்துக்குள்ளே போகும்னியா.
டேய் இங்க வாடா.
நீ எங்கடா போற?
அவன் பொந்துக்குள்ள போகணுட்டி பயந்துட்டேன்.
வாடா, முட்டை தோசைக்கு பிறந்தவனே வாடா.
போடா, ஆம்பளைட்டுக்கு பிறந்தவனே போடான்ட்டான் அவன்.
போடா, ஆப்பாயிலுக்கு பிறந்தவன். ஆ அவன் அவன் அவன்கிட்ட அவன்கிட்ட ஆ
அவன் கோழி முட்டைக்கு பிறந்தவன். ஏ, கோழி முட்டைக்கும் இதுக்கும் ஜிப்புக்கும் சம்மந்தம் இருக்கு தெரியுமா?
எப்படிங்க?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ எப்படி எப்படி எப்படி?
ஏன் அன்னைக்கெல்லாம் சொன்ன, இன்னைக்கு ஏன் சொல்லலை? கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
இன்னைக்கு ஏன் கோழி முட்டைக்குள்ள குஞ்சு இருக்கும், குஞ்சு தான் இருக்கும்.
பேண்ட் ஜிப்புக்குள்ள என்ன இருக்கும்? இருக்கா?
இங்கே லப்பர் பேண்ட் போட்டு முன்னாடி இழுத்து மாட்டிடுவேன்.
ஏய் சரி, அகர முதல எழுத்தெல்லாம்
ஆதி பகவான் முகலே உலகுன்னு இருக்கேன்.
என்னது?
ஆமாம், முகரே உலகுன்னு.
ஏ என்ன சொல்ற? என்ன சொல்ற? நான் உனக்கு நல்ல
பள்ளிக்கூடம் எல்லாரும் மயத்துக்கு வரல. நான் இனிமேல் தேவையில்லாம ஸ்கூலுக்கு வந்ததுக்கு என் பூட்டியை செருப்புக்கிட்டு அடிக்கணும்.
என்ன சொன்ன?
ஒன்று ஒன்று எத்தனை?
டீச்சர் சும்மா சுண்ணி சுண்ணின்னு அடிக்காதீங்க டீச்சர்.
ஏய்,
சுள்ளு சுள்ளுன்னு அடிக்காதீங்க டீச்சர்.
ஒன்று ஒன்று எத்தனை?
டீச்சர், டீச்சர் இங்கே வருங்க.
ஆ, ஓ, நல்ல பெரிய குச்சி.
குச்சி சரியில்லை.
எனக்கு எதிரி எங்கேயுமே இல்லை, என் கூடயே தான் இருந்திருக்காப்ல.
ஓ, இங்க பாத்தியா குச்சியை பாத்தியா? குச்சியை பாத்தியா? குச்சியை பாத்தியா?
டீச்சர்
ஆ, ஒன்று ஒன்று எத்தனை?
ஒன்று ஒன்று இருங்க, நோட்டு இன்னொரு நோட்டு உள்ள இருக்கு, படிச்சுட்டு வந்துடுறேன்.
ஒன்று ஒன்று எத்தனை? ஒன்று ஒன்று எத்தனைடா? ஒன்று ஒன்று எத்தனை? ஏய், இங்க வாடா. இந்த மாதிரி பேக்கே பெருசா இருக்குல்ல? ஆ, அப்ப என்ன இன்னொரு நோட்டு எடுக்க போறேன்.
ஆமாம் டீச்சர்.
ஒன்று ஒன்று எத்தனை?
1 1 2 டீச்சர்.
ஒன்று ஒன்று எத்தனை?
2
ரெண்டு. அப்போ ரெண்டு ரெண்டு எத்தனை?
4.
ஆ, சரி. இப்போ நான் ஒரு கணக்கு கேட்பேன். இது கூட்டல் கணக்கு, இப்போ கழித்தல் கணக்கு. சரியா?
சரிங்க டீச்சர்.
4ல் 0 போச்சுன்னா எவ்வளோ?
4ல் 0 போச்சுன்னா 4ல் எப்படி டீச்சர் 0 போவேன்?
ஆ, 4ல் 0 போச்சுன்னா எத்தனை? 4ல் 0 போச்சுன்னா 4. என்னடா சொல்றீங்க? 4ல் 0 போச்சுன்னா 4 தானா? ஆ, சரி இருக்கட்டும்.
டீச்சர் டீச்சர் 0ல 1 சூப்பராக போகும் டீச்சர்.
0ல 1 போகுமா? எப்படி போகும்?
டீச்சர் நான் போவேன் டீச்சர்.
எங்க போகாதுன்றேன் நான்.
நான் போவோங்கிறேன் டீச்சர்.
ஆ, போகாதுன்னு நான் சொல்றேன்.
நான் போவேன்றேன்.
போகாதுடா.
போவேன் டீச்சர்.
4 0ல 1 போகாதுடா.
போகுமா போகாதாடா தம்பி?
0ல ஏய், 0ல எப்படா 1 போகும்? நீங்க 0ல எப்படா போகாதுன்றேன் நான்.
நான் போவோங்கிறேன்.
0ல 1 போகாது. நீ என்னடா படிச்சிருக்க கருவா பையல? போகாது தானே?
போவோம் டீச்சர், போவோம் டீச்சர், போவோம் டீச்சர்.
போகாதுடா. ஏய், நான் டீச்சரா நீ டீச்சராடா?
டீச்சர் நீங்கள் தான் டீச்சர்.
எப்படி சொல்லு பாப்போம்.
சூப்பராக நான் சொல்லுவேன் டீச்சர்.
எங்க சொல்லு?
இது சொல்லி கொடுத்தது நீங்கள் தானே?
ஏய், நான் சொல்லடா, வாத்தியார் தானே உனக்கு கிளாஸ் எடுத்தாரு.
ஆமாம் டீச்சர்.
0ல எப்படிடா 1 போகும்?
சரி டீச்சர், இதுதான் 0, இதுதான் டீச்சர் 1.
ஆ, 1. ஆமா.
நல்லா லொபக்கு லொபக்குன்னு போது பாருங்க டீச்சர்.
சி சி சி, எங்கடா பழகிட்டு வந்ததெல்லாம்? எங்கடா பழகினா? யார் உனக்கு சொல்லி விட்டா?
டீச்சர் அந்த வாத்தியார் தான் டீச்சர்.
வாத்தியார் வாத்தியார், முகர கட்டை பேரு, முகர கட்டை, முகர கட்டை. சி. அணில் எதை கடிக்கும்?
டீச்சர்
அணில் எதை கடிக்கும்?
அனில் வாத்தியார் கொட்டையை குறைக்கும் டீச்சர்.
வாத்தியாரு
கொட்டையை குறைக்கும் டீச்சர்.
என்னடா சொல்ற?
Yes sir.
அணில் எதை கடிக்கும் அப்படின்னா கொட்டையை கடிக்கும்னு சொல்லுவது. நான் வாத்தியார் கொட்டையை கடிக்கணும், வாத்தியார் கொட்டை புண்ணாகிறதா புண்ணாகிறதான்னு கேட்கிறேன்.
வாத்தியார் தாங்க அன்னைக்கு வந்து கேட்டார் என்கிட்ட.
எலி எதில் பூரும்?
எழில் டீச்சர் பொந்துக்குள்ளே போகிறோம்
டீச்சர் பொந்துக்குள்ள எலி பொந்துக்குள்ள பூரும் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். முகரக்கட்டை முகரக்கட்டை, உன் மூஞ்சு முகரை நீ படிச்சு கிழிச்ச. நீ பள்ளியோட போயிட்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
புழு புழுண்டு.
பள்ளியோடத்துக்கு அந்த சோறு திங்க போற, படிக்கிறதுக்கு வந்து ஒண்ணு கூட தெரியாம வந்திருக்கிற முட்டாள் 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 முட்டா பையல.
சரிங்க டீச்சர். முட்டாள்னு சொல்லாதீங்க டீச்சர்.
ஏன்?
நான் 1ஆம் நம்பர் அறிவாளி.
யார் சொன்னது?
எங்கள் மாமா சொன்னார்.
எங்க அறிவாளினா என்ன செஞ்சிருக்க? ஒண்ணு ஒண்ணுன்னு என்ன கேட்டேன்னு அதுவே சொல்ல மாட்டேன்ற.
1 1 2 தான்.
இப்ப ஒண்ணு வேணாம்.
ம் 5 5 10 டீச்சர்.
இப்ப 5 5 எத்தனை? 5 5 10.
ஆமாம் டீச்சர்.
என்ன விரலை விட்டு என்ன என்ன?
என்னவா டீச்சர்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஏ என்னடா 5 5 10 தானே வருது, எங்கிட்ட 11 வருது.
11 இருக்கு
ஏ நில்லு வரேன். இப்போ விரலை விட்டுருக்கேன்.
ஆமாம் டீச்சர்.
1 கையை வெளியில் விடு.
1 2 3 4 5
என்ன 2 3 4 5 அந்த கை இருக்கல எடு, அந்த கை ஏறா. 6 7 8 9 10.
6 7 8 9 10.
10 விரல தானே இருக்கு, அப்ப 10 தானே வரும். நீ என்ன 11 சொல்ற?
டீச்சர் 11 இருக்கு டீச்சர்.
11 இல்லடா 10 தான்டா.
இருக்கு டீச்சர்.
எப்படி என்னென்ன
உள்ள கை விடுங்க டீச்சர்.
எங்கெங்கடா கை விட்ட? எதடா சேர்த்து என்னென்ன?
டீச்சர் உள்ள விட்டு என்னன்னு பார்த்தேன் டீச்சர். 11 இருக்கு டீச்சர்.
ஏய் எதுக்குள்ள கையை விட்டு எதை என்னென்ன?
இதுக்குள்ளதான் டீச்சர்.
முகரக்கட்டை உன்னையெல்லாம் பள்ளியோட விட்டா இருக்கிற பிள்ளைய கெடுத்துட்டு போயிருவேன். முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை
டீச்சர் உள்ள செண்டு பாட்டில் உடச்சு விட்டீங்க டீச்சர்.
போட. ஆடு மண்டை மூஞ்சி முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை.
சரிங்க டீச்சர்.
இருக்கிற வாத்தியார் மானத்தை கெடுக்க வந்திருக்க, பள்ளிக்கூடத்து பேரை கெடுக்க வந்திருக்க. லூசு பேல, லூசு பேல.
சரிங்க teacher. சரிங்க.
A for apple,
A for apple,
B for ball. A for apple, B for ball.
A for bill, ball.
A for apple, B for ball.
A for apple, B for all.
என்னடா சொல்ற?
பால் டீச்சர்.
பால் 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 கேக்குற?
பால் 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 கொஞ்சம் கொடுக்குறீங்களா டீச்சர்?
பால் இல்லடா, பால் இல்லடா, ball. A A B for ball.
பா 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 B பா.
ஏய் பால் இல்லடா, பால். பால் இல்ல, பால்.
ஓ சரிங்க டீச்சர். எனக்கு பால் பாலணுமே எங்கள் ஆத்தா நான் வந்துருச்சு டீச்சர்.
அதுக்குன்னு
கொஞ்சோண்டு பால் மட்டும் கொடுங்க டீச்சர்.
என்னடா கேட்டுடா? என்னடா கேட்டிருக்க? என்ன கேட்டிருக்க? என்ன கேப்பியா? இனிமேட்டு நீ டீச்சர் போட சொல்வியா? இனி டீச்சர் போட சொல்வியாடா என்ன?
கான்ட்ராக்டுக்காரன் தேடி அடிக்கிறேம்மா. காலைல நான் ஊதி விடுவிடுவேன்.
வாங்கி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபவன் முகத்தில் எழுது
முகத்துல எழுதா? என்னடா சொல்ற?
முகற்றே உலகு.
முதற்றே உலகு.
ஆமாம் டீச்சர்.
அப்புறம் வேற என்ன? உனக்கு திருக்குறள் தெரியுமா தெரியாதா?
ஏன் வாத்தியார் சூப்பராக சொல்லு டீச்சர்.
சொல்லு. அடுத்த திருக்குறள் என்ன?
அடுத்த திருக்குறள் என்னடா மாப்பிள்ள?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுப்பம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஊம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சீ, எரும மாடு. ஒண்ணு கூட தெரியல, ஒண்ணு கூட தெரியாம இருக்க. நான் உனக்கு அன்னைக்கு தான் எப்படி சொல்லி கொடுத்தேன்? எப்படி சொல்லி கொடுத்தேன்? ஓம்ப சொல்லி கொடுத்தேனா? ஓம்பப்படும். என்ன படும்? ஏய், வாயில வார்த்தை வரும். ஓம்பப்படும், ஓம்பப்படும், ஓம்பப்படும். சீ, உன்னையெல்லாம் உனக்கு நான் பாடம் கொடுத்ததுன்னா நான் மறந்துடுவேன் போல இருக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுப்பம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஏ அழுத்தாரா?
அதை அழுத்தாம தான் டீச்சர் சொல்கிறேன்.
துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு தூவும் மழை.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு தூவும் முளை.
மலை மலை.
என்னடா சொல்ற?
அதான் நீங்க சொன்னதான் டீச்சர் சொன்னி.
துப்பா இருக்கு, துப்பாய துப்பா இருக்கு, பூவும் மலை.
துப்பாக்கு துப்பாயா துப்பாக்கு தூது முளை
சி மலை இல்லடா மலை.
மலை மலை மலை.
வேற உனக்கு என்ன திருக்குறள் தெரியும்?
வேற திருக்குறள் இன்னொரு திருக்குறள் சொல்லவா டீச்சர்? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே.
உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும்.
அப்படிதான் டீச்சர். எனக்கு இன்னொருத்தன் சொல்லி கொடுத்தேன் டீச்சர்.
எப்படி?
பொச்சடிக்கும் போது தான் கத்ததா இல்லையே.
சீ சீ முகர கட்ட. என்னடா சொல்ற எல்லாமே? நீ படிக்க லாய்க்கல, முட்டா பையல இருப்ப போல இருக்கு.
இது எங்க மாமா ராமமூர்த்தி மாமா சொல்லி கொடுத்த திருக்குறளுங்க.
முட்டா பையல இருப்ப போல இருக்க. அப்படியா?
அதெல்லாம் திருக்குறள்.
கசட டபர.
நான் சொல்றது பாரு தெருக்குறள்.
ஓ, கசட டபர எரள வரல ஞஞன மங்கன எங்கன மங்கன.
கச்சர டபர எர்ற வர்ற
என்னடா சொல்ற?
அதான் டீச்சர் சொல்கிறேன்.
உனக்கு ஒண்ணுமே தெரியும், முட்டா பையல இருப்ப போல இருக்கு. நீ படிக்க லாய்க்கல, போ மோல. உங்க அப்பா அம்மாவோட வா போ.
டீச்சர் அப்படி மட்டும் சொல்லாதீங்க டீச்சர்.
இல்ல உங்க அப்பா அம்மாவோட வா. உனக்கு பாடம் சொல்லி கொடுத்து எனக்கு ஆவி பேரும் போல. உங்க அப்பா அம்மாவோட வா.
டீச்சர் டீச்சர் teacher
வேணாம் வேணாம், நீ போ. ஏ உன்னை சஸ்பெண்ட் பண்றேன், போ மோல. என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற? என்னடா பண்ற?
இல்லை டீச்சர், உங்க பூல விழுந்துருச்சு,
என்னடா பண்ற? எங்கடா கொண்டு போய் வாய் வைக்கிற? ஏய், அது எனக்கு எங்க இருக்கு? எனக்கு எங்க இருக்கு அது?
காலில் விழுந்து விரட்டி விட்டுறாதீங்க டீச்சர்.
எனக்கு எங்க இருக்கு?
என் படிப்பு கெட்டு போகும் டீச்சர்.
நீ படிக்கவே லாய்க்கு இல்ல. நீ நாமத்தை பாரு, உன் நெத்தியில மோகர கட்டு. நீ படிக்கிற பையன் மாதிரி உனக்கு நாமம் போடு.
டீச்சர் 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 இருங்க டீச்சர், ஒன்றுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஒண்ணுக்கு வருடா. எங்கடா அடிக்கிற? ஏய் இந்தாடா, உன்னை ஒண்ணுக்கு போறதுக்கு முன்னாடி கேட்கணும்னு இருக்கல்ல, கேட்டியா?
ஆமாம் டீச்சர். சரிங்க டீச்சர்.
எப்படி கேட்ட?
ஒன்றுக்கு போகணும் தானே கேட்டேன்.
எப்படி கேட்கணும்?
எப்படி டீச்சர் கேட்கணும்?
Excuse me teacher, excuse me teacher, please.
H உச்சிமி teacher, H குச்சிமி teacher, Please please.
எப்படி என்னடா இப்படி அடக்குற?
இப்படி இங்கே அடக்க மாட்டாப்புலதாம்மா இருக்கே. உண்மைக்கே மூத்திரம் முட்டுதுமா.
சரி சரி, அதெல்லாம் கிடக்கட்டும். அப்புறம் நான் போகிறேன், இன்னொரு வாத்தியார் வருவார்.
அப்புறம் சரிங்க டீச்சர். சரிங்க டீச்சர்.
அவர் கிளாஸ் நினச்சி ஒழுங்கா எழுதணும், சரியா?
சரிங்க டீச்சர்.
நல்லா படிக்கணும், வீட்டு படம்லாம் எழுதிட்டு வரணும், சரியா?
சரிங்க டீச்சர்.
நான் போயிட்டு வரட்டுமா?
சரிங்க டீச்சர். போயிட்டு வர போகிறேங்க
ஒழுக்கமாக நான் சொன்னேன் என்ன வீட்டு படம் சொன்னா அதெல்லாம் படிச்சுட்டு வரணும், அதெல்லாம் எழுதிட்டு வரணும், சரியா?
டீச்சர். டீச்சர், நான் ஆம்பளை வாத்தியார்லாம் படிக்க மாட்டேன் டீச்சர். நான் ஸ்கூலு வேணாம், ஒரு மயிறு வேணாம் டீச்சர்.
ஏண்டா ஆனா உன்னா தெரியுமா?
ஆனா அவனாவ டீச்சர்?
ஆ ஆ இ ஈ உ ஊ.
ஆ ஓ உ ஊ
ஏய் அப்படிலாம் 80டா. ஏ ஏ ஏ
ஏ ஏய்
அப்படி இல்லடா. ஏ ஏ
ஏ
எரும மாடு உன்னால நானும் சேர்ந்துட்டு இது பண்றேன். ஏ
ஏ
அப்புறம் டேய் நான் மறந்துட்டேன்டா உன்ட்ட. ஏன்னு நீ முக்குடோடியுமே மறந்துட்டேன்டா.
டீச்சர் இருங்க, முக்குன முக்குல ஆகி வந்துருச்சு டீச்சர்.
சி ஓ ஆய் வந்துச்சா? அப்பையிலேருந்து ஒரு வாடை வந்துச்சு இதானா?
அதான் டீச்சர் நானும் கழுவாம.
சீ
டீச்சர் வாங்க டீச்சர், ஏன் டீச்சர் ஓடுறீங்க? Please come. ஆமாம், இந்த ரெக்கில் நான் பள்ளிக்கூடத்துக்குலாம் வரல, உண்மைக்கே சொல்கிறேன். என் ஊரில் நான் வறுத்தாடு மேய்ச்சி தெரிஞ்ச முண்டை. சும்மா பள்ளிக்கூடத்துக்கு வந்து போய் சொல்லிட்டு வந்தேன். நிறையா பேர் இப்படி தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு பூரா கட்டு அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்தை தாண்டி ஒயின் ஷாப்பில் போய் தண்ணி அடிச்சு தர்றாங்க. ஆமாம். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ ப்ரோ, ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க ப்ளீஸ். ஸ்கூல். ஹலோ மேடம் வாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
என்ன நீலாம் பள்ளிக்கூடம் படிக்க வந்திருக்க மாதிரி வந்திருக்க சேதுபதியா? ஏன் பள்ளியோட +2 ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுத்துட்டு போட்டு வந்திருக்க பாரு.
உண்மைக்கே நல்ல ஸ்கூல்னா சேதுபதி ஸ்கூல் தாங்க.
ஆமாம், 12வது படிக்கிற பிள்ளை ஏதோ, 11வது படிக்கிற பிள்ளை ஏதோ யூனிஃபார்மை தூக்கி எடுத்துகிட்டு வந்து போட்டு வந்திருக்க.
இது
நீ இதில் ஒன்றாவது போறியா? ஒன்றாவது முகரத்தை போ. எங்கள் தாள வாசிச்சிருக்கும் திரு என் மருமகன் மிஸ்டர் அருண் அவர்களை காணவில்லை.
அருணுக்கு சூத்து கடுப்புன்னு சொல்லி போயிட்டான். வருவியா நீ போட்டு குத்துன குத்துல நீ வருவானாங்கிட்டு. ஆமாம், அந்த இடத்துல நீங்கள் ஒரு ஆட்டக்கார பிள்ளைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம், ஆடுவேங்க, ஆடுங்க, நல்லா ஆடுவேன், நல்லா பாடுவேன்.
நல்லா ஆடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
வாங்க.
அப்படிங்களாங்க?
ஆமாம்.
அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நாளே ஆட்டம் நறுக்குன்னு ஆடிட்டு நம்ம ஆட்டுக்கு சரட்டுன்னு உள்ளே போன காரணத்தினால
ஆ சரி.
கம்மியா இருக்கு. Hello hello hello
hello hello அப்படின்ற காரணத்தில் அங்கன்னு போயிடணுமுங்க. அடிசி வீசனுக்கு அடுத்து சிங்கார பொட்டு வைத்து
அடி சீவி சினுக்கடுத்து சிங்கார பொட்டு வச்சு
அடி மாமா அடி நீ சிவாமி மாமா
சிவகாமி வாமா,
நீ எனக்கு ஏத்த ஜோடிதாமா,
எங்களுக்கு ஏத்த ஜோடிதாமா.
கண்ண கருத்த கிளி ஏசுனுக்கு தொட்டு கூட கனகத்தில் இந்த கனகத்தில் பூங்குயில ஏசுனுக்கு தொட்டு கூட
கண்ணங்கருத்தகிற ஏஜனக்கா கூட்டுக்குள்ள கானகத்தில் ஓடுதடி ஏஜனக்கா கூட்டுக்குள்ள
ஒளிப்பா பூதியா இருக்கு ஏசுனுக்கா தொட்டு கூட.
கூட்டுக்குள்ள. என்ன ஒற்றே, என்ன நரம்பு தளர்ச்சி
நல்லா இருக்கியா?
என்ன?
கண்ண கருத்த கிளி ஏசுனுக்கு தொட்டு கூட கனகத்தில்.
போடியா அப்படி. ஹே ஹே ஏ ஏய், தலை என்னாச்சு?
ஐயோ அருணா, நான் அத்தாச்சி நினைச்சேனே.
இங்க பாரு, ஏற்கனவே என் மருமகனுக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கு.
ஏன் கையடிச்சிட்டாங்களா?
ஏற்கனவே காய அடிச்சு விட்டாங்க. ஆமா,
ஏ பொட்டை மாத்திட்டாருமா அப்ப.
அப்ப ஒன்னுத்துக்கு இல்ல. நம்ம நெடுந்தூரம் போக வேணும், நினைச்சவாடி நடக்க வேணும்.
ஏ இங்க வருமா, வெகு தூரம் போகவீனு. போடியா போடியா அப்படி அடியா. ஹே ஆத்தா அடியே பார் பார்வதி பீ பாரம்பிகா சீ பார் சித்திராடும் வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. ஹே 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 ஹே
தனித்தனியா நாளே போடு, நச்சை சுருக்குண்டு நறுக்குன்னு போட்டு போயிட்டு இருக்கணும்.
போடுங்க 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 முடிங்க.
சியா மியா பியா கியா மியா.
சியாமியா பியாங்கியாவா?
அடி தேக்கு மரமாட்ட தெளிவாக இருப்பவளே,
அடி வேக்கு மரமாட்டு திரிவாக இருப்பவளே,
அடி முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, அடி பார்க்க மரமாட்ட ஒசந்துதான் நிப்பவளே,
ஞான புல்லாட்டம் நாளாக வளைச்சவளே
யானாலும் ஏ உசுர பாட்டாக்கி
உனக்காக பாடுறேன்.
உனக்காக வாழுறே.
சந்தலட்சுமி உனக்காக பாடுறே.
சந்தலட்சுமியா? ஏய்
அவன் ஓஞ்சிரிப்ப பார்க்கத்தாமா இன்னும் உயிரோடு உயிரோடு வாழுறே.
வாழுறே.
புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டின வெள்ளரிக்கா,
புளிப்பா புளியங்கா புடவை கட்டுன வெள்ளரிக்கா,
புளிப்பா புளியங்கா அவ புடவை கட்டின வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில் சோக்கக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில் சோக்கக்கா, சொக்கா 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 நிற்கும் போது உனக்கு வேணும் பூசணிக்கா, ஆக கண்டெடுத்த அழகான ராசிகா.
ஏ ஆத்தா அப்புறமா வரியா.
நான் பார்த்தா பக்கமணி போறியா? ஏய் ஏய்
அடி மாங்கா மரத்தில மாங்காய பாரு, மாங்கா பறிச்சு வச்சதாரு.
அடி மாங்க மரத்துல மாங்காய பாரு,
அடி 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மடி. அடி அம்மா
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அப்படி சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சு நடுத்தி அடிதான் அடி.
அடி சீம சமத்தீரா சாத்தி
நீ சிரிச்சாதாண்டி மகராசி,
அடி ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன்.
உன்னை அனுமதி இல்லாம தொட மாட்டேன்.
அடி சீம சமத்தீரா சாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராசி.
நீ சிரிச்சாதாண்டி மகராசி. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி. ஆளு நாளும் ஆளு இவ அறுத்தமான அப்படி. ஏய் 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 ஏய்.
நல்லா இருங்க, நல்லா பாருங்க, வாங்க. ஏன்னா மணி 1:15 ஆச்சு.
அப்படியாங்கத்தா. ஆமாத்தா ஆமாத்தா, காலத்தை நேரத்தை அனுசரித்து ஆடுற காரணத்தினால என்ன.
ஏன்னா வள்ளி வந்து நிற்கிற நேரத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ஆமாத்தா ஆமாத்தா,
மணி 1:15 ஆச்சு, வாங்க.
அதனால் என்னுடைய காதல் ஒரே கித்தந்தேன்.
பிடிங்க,
ஆமாம், உங்களுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்னு நீங்களே ஆச்சுங்க சேர்ந்து.
பிடிச்சிருமா?
ஆமாத்தா.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தண்டல் அடிக்க, முகத்தையின் மின்னல் ஒரு தீபமிற்றி வைத்து போட, கொட்டுகின்ற வெட்கம் ஒரு வண்ண கோலம் ஒன்று போட, உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா திண்டல் அடிக்க, தாவணி நழுவினாள்
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, சேர்ந்து ரசிக்க. இதய முனழுவுதே,
தாவணி நழுவினாள்
இதய முனழுவுதே,
அசைந்தது உன் விழி,
அசிந்து போகுதே.
ஓவியத்தை சிலை மறைத்து ஒளித்து வைத்தல் ஆகுமா, காற்று மழை சாரலிலே நனைய விட்டால் ஆகுமா, ரசிக்க வந்த ரசிகனே
விழிகளை மூடாதே.
விழிய மூட போதிலும் விரல்கள் திருடக்கூடாதே,
சேலையில வீடு கட்டமா சேர்ந்து ரசிக்க,
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா தெண்டல் அடிக்க.
துள்ளி குதிக்க.